Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். பிருகுநந்தி நாடி ஜோதிட முறைப்படி நிறைய பேருக்கு ஜோதிடம் பார்க்கறது மட்டும் இல்லாம கிளாஸஸ் மூலமா நிறைய பேருக்கு பிருகுநந்தி நாடி ஜோதிட முறையை இன்னைக்கும் கற்பிச்சுட்டு வராரு நம்மளுடைய bhrigu prabhakaran அவர்கள். இன்னைக்கும் அவர் நடத்தக்கூடிய அந்த கிளாஸ்ல தான் நம்ம போய் நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வாங்க கிளாஸ் எப்படி நடக்குதுன்னு போய் பார்க்கலாம்.
ஸ்ரீவர்ஷன், உங்களுக்கு ஒரு கொஷின்.
Okay sir.
Bhrigu nandi நாடியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு செய்தி என்னன்னா கிரக சேர்க்கை. அந்த கிரக சேர்க்கை மூலமாக தான் நம்ம வர்றவங்களுக்கு பலன் சொல்ல முடியும். அந்த கிரக சேர்க்கைன்னா என்ன, அது எப்படி, உங்க வியூ நீங்க என்ன எடுத்தீங்கன்னு பார்ப்போம். உங்களால சொல்ல முடியுமா?
Ah sure sir.
சொல்லுங்க.
ஸோ நம்மளுடைய பிருகுநந்தி நாடி முறைப்படி விதி எண் ஒன்று, ஒரே திசையில் இருக்கும் கிரகங்கள் ஒன்றை ஒன்றை இணைக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ மேஷத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அதை சிம்மத்துல வச்சோம், சிம்மத்துல இருக்கிற கிரகத்தை மறுபடியும் நம்ம வந்து தனுசுல வச்சும் பலன் சொல்லலாம். ஸோ ஒரே திசையில் இருக்கும் கிரகங்கள் ஒன்றை ஒன்றை சேர்க்கும், அதை இணைத்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். இது வந்து பிருகுநந்தி நாடி முறைப்படி விதி எண் ஒன்று.
சந்தோஷம், சந்தோஷம்.
பிருகுநந்தி நாடி ஜோதிடர் திரு bhrigu prabhakaran அவர்கள் நடத்தக்கூடிய இந்த பிருகுநந்தி நாடி ஜோதிட கிளாஸ்ல தான் இருக்கும். இன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்ல, இந்தியாலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. குறிப்பாக வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அப்படி வந்த ஒரு மாணவர் தான் இவர். இவர் பேர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், உங்க பேர் என்ன, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் பத்மநாதன், நான் மலேசியாலேருந்து வரேன்.
ஓகே, ஸோ நீங்க எத்தனை வருஷமா வந்து பிரபாகரன் சாருடைய இந்த ஜோதிட
சார் சார் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து சார் தெரியும். ஸோ அப்போருந்து சாரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவரோட இதெல்லாம் பதிவு நல்லா கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
அவரோட வீடியோஸ் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்றீங்க?
ஆ எல்லாம் எல்லாம் கேட்டுக்கிட்டு. ஸோ இதான் மொதல் வாட்டி இந்த வகுப்புக்கு வந்து இது பண்ணியிருக்கேன்.
பிருகுநந்தி நாடி வகுப்பு.
ஆமாம்.
ஓகே, நிறைய ஜோதிட முறை இருக்கு. இதுலயே நீங்க குறிப்பா பிருகுநந்தி நாடி படிக்கணும்னு நினைச்சீங்க, அதுலயும் பிரபாகரன் சார் கிட்ட வரதுக்கு காரணம் என்ன?
ஏன்னா சாரோட ஸ்பீச் அந்த அந்த விளக்கு முறை ரொம்ப நல்லா இருந்துச்சு, மனசு ரொம்ப கவர்ந்துச்சு. ஸோ அதனால் வந்து கிளாஸில் வரலான்னு முடிவு பண்ணேன்.
ஓகே, பை ப்ரொஃபஷன் நீங்க அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன்.
ஓகே, ஆனா வந்து ஜோதிடம் கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம்.
ஒரு ஆர்வம் ஏன்னா தெரிஞ்சு வச்சுக்கலான்னு அதுக்கு தான்.
ஓகே, ஸோ அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க ஃபேமிலிக்கே நீங்க பார்த்து என்னன்னு சொல்லிட முடியும்.
ஆமாம், அதுக்கு தான் சரி, அதுக்கு அதுக்கு தான் மெயின் பேசிக் விஷயம்.
சரி, இப்போ இங்க இந்த ரெண்டு நாள் வகுப்பு போயிட்டு இருக்கு சிறப்பாக. நீங்க வந்து காலையில இருந்து வகுப்பு கவனிச்சிருக்கீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு அனுபவம்?
ம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறேன் வந்து.
ம், நீங்க ஏதாவது கேள்விகளோட வந்திருந்தீங்களா? அதற்கான பதில்கள் கிடைச்சதா?
ஆ இப்போ ஒரு ஒன்று ஒன்றா பதில் கிடைக்குது.
ஓகே, இப்போ நீங்க உங்க ஜாதகம் மட்டும் வச்சு பாக்குறீங்களா, இல்ல உங்க ஃபேமிலியோட ஜாதகம்லாம் எடுத்துட்டு வந்து கம்பேர் பண்றீங்க?
இல்லை, இப்போ வரைக்கும் என்னோட பார்க்குறேன். நாங்கள் போயிட்டு தான் வந்து அவங்களோட இதெல்லாம் பார்க்கலான்னு இருக்கேன்.
ஓகே, ஸோ அவர் அந்த கிரகங்களை கனெக்ட் பண்ணி உங்களை சம்பவங்கள் சொல்லும்போது அது கரெக்டா உங்களுக்கு மேட்ச் ஆகுதா?
ஆ கரெக்டாக இருக்குது, மேட்சாக இருக்குது. அந்த இது கோச்சார பலன் எல்லாம் கரெக்டாக மேட்சாக இருக்குது.
ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னும் நிறைய வகுப்புகள் கத்துக்கணும், நிறைய பேருக்கு நீங்க வந்து இதே மாதிரி பிருகுநந்தி நாடி பத்தின தகவல் சொல்லணும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நன்றி சார். மேம் வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
என்னோட பேர் வந்து வரலட்சுமி. நான் கீழ்கட் சென்னை கீழ்கட்டிலேருந்து வந்திருக்கேன். bhrigu prabhakaran சாரோடது வந்துட்டு நான் ஒரு த்ரீ இயர்ஸாக ஃபாலோ பண்ணுறேன். அவரோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
அவரோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லக்னப்படியெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அப்போ நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் வரும்.
ஆமா ஆமா ஆமா
இவர் அப்படி இல்லை, நம்ம பிறப்பு ஜாதகத்துல எப்படி இருக்கோ நம்மளோட நட்சத்திரம் அதை வச்சு நல்லா சொல்லித்தராரு. நம்ம கோச்சாரத்தை பத்தி இந்த அட் ப்ரெசென்ட்ல நம்ம என்னன்றதை இவரோட இதை பத்தி நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்க முடியுது.
ஆமா
ஆக்சுவலா எனக்கு வந்து ரொம்ப நான் ஜோதிடம்லாம் எனக்கு தெரியாது, சும்மா அடிப்படை தான் கத்துக்கிட்டு இவரோடதை பார்ப்பேன்.
ம் ம்
சரி, நாடி மூலியமா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாரு. அதனாலதான் நான் வந்தேன். ஆனா என்னோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிறப்பா இருக்கு கிளாஸ்லாம். உண்மையா ரொம்ப நல்லா இருக்கு. அவரோட கிளாஸ் வந்து நம்ம கத்துக்கிட்டா நம்மளோட ஃபேமிலிக்கு, நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாருமே நம்ம கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்ப என்ன பண்ணலாம், இப்ப தொழில் வந்து நான் வந்து பார்லர் வச்சிருக்கேன்.
ம்
இப்ப நான் வந்து ஜோதிடத்துல திடீர்னு ஆர்வம் எனக்கு எப்படி வந்ததுன்றது எனக்கு ஒரு தெரியல.
தெரியல.
எனக்கு அது தெரிஞ்சுக்கணுன்ட்டே நான் ஆக்சுவலா வந்தேன்.
ம்
இது நமக்கு முன்னேற்றத்தை தருமா இல்ல எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு கிளாஸ்.
ஸோ ஃபியூச்சர்ல வந்து நீங்க ஒரு ஜோதிடரா கூட ஆகலாம் நிச்சயமாக.
இன்னும் நெக்ஸ்ட் கிளாஸ்லாம் வந்து
ஏன்னா வந்து பிருகுநந்தி நாடி முறைப்படி நீங்க ஒரு ஜாதகத்தை எப்படி பாக்குறீங்கிறத அவர் முழுமையாக அவருடைய கிளாஸஸ்ல உங்களுக்கு சொல்லி தராரு.
ஆமா
ஸோ இப்போ நீங்க இந்த இரண்டு நாள் வகுப்புல நீங்க வந்து சேர்ந்து கிளாஸ் ரொம்ப விறுவிறுப்பா காலையில இருந்து போயிட்டு இருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இல்லாம ஈஸியா இருக்கு. இப்ப அடிப்படை லைட்டா தெரிஞ்சா போதுன்ற மாதிரி இருக்கு. மிச்ச ஜோ ஜோதிடம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு இடத்துல போக வேண்டியதா இருக்கும்.
பண்ண முடியும். ம்
இவர்க்கையில் அப்படி இல்லை. நீங்க கொஞ்சம் அடிப்படை தெரிஞ்சுட்டு வந்தாவே அவர் எடுக்கும் போதே உங்களுக்கு எப்படி எடுக்கிறாரு, பேசிக் படி தான் எடுத்துட்டு வர்றாரு. அதுலயே உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடுது.
ம் ம்
அடிப்படையே தெரியாம கொஞ்சம் தெரிஞ்சு வந்தா கூட உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு நீங்களே ஒரு பார்த்து பலன் பெற அளவுக்கு நம்மளை ஷைன் பண்ணிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, உங்களுடைய இப்ப கரண்ட் தசா என்ன, அதே மாதிரி உங்களுக்கு நடந்த விஷயங்கள் இதெல்லாம் நீங்க உங்க ஜாதகத்தோட அவர் சொல்ற கிரக காம்பினேஷன் சொல்லும்போது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்ங்கிறத அவர் ஆணித்தனமா சொல்றாரு.
ஆமா, கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆமா ஆமா,
சோ நீங்க அந்த மாதிரி கம்பேர் பண்ணி பாத்திருக்கீங்களா, நடந்திருக்கா?
ஓ நிறைய பார்த்திருக்கேன். என்ன சில பேரோடதுல வந்து சுக்கிரன் சூரியன் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அப்படி அது எதோட எது கனெக்ட் பண்ணா, குருவோட எது கனெக்ட் பண்ணா என்ன நடக்கும், நம்ம எந்த அடுத்த ஸ்டெப்ஸ் நம்ம எப்படி பண்ணலாம், இப்ப எந்த பார்வை எது மேல பட்டா நமக்கு என்ன பலனு, அதெல்லாம் இவ்வளவு அழகா சொல்லி தந்திருக்காரு.
ஆமா. ம் கண்டிப்பா
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது கிளாஸ் வந்ததுக்கு.
நிச்சயமா. சோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு பிருகுநந்தி நாடி ஜோதிட முறைப்படி.
ஆமா ஆமா, உம் நிறைய ஜோதிடர்கள் வந்து இவரால உண்மையா உருவாவாங்க.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா இவரோட வே ஆஃப் டீச்சிங் வந்து அது மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக, ஏன்னா அந்த பரவசம் தெரியுது நீங்க பார்க்கும்போதே, எனக்கு நான் பார்த்தேன், எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமா இது மூலமா நீங்களும் பயன் பெறணும், நிறைய பேருக்கு சொல்லணும், நிறைய பேர் அவங்கவுங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஆமா
ஜோதிடர் ஆவறது இரண்டாவது பட்சம், முதல்ல அவங்களுக்கான விஷயங்களை அவங்க சுயமா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கிளாஸ் ஒரு அரிய வாய்ப்பு.
ஆமா ஆமா, கரெக்ட். ஆமா.
வாழ்த்துக்கள் மேம் உங்களுக்கு.
உங்க பேர் சொல்லுங்க.
ரவீந்திரன் சார்.
ரவீந்திரன், உங்களுக்கு ஒரு கொஸ்டின்.
சொல்லுங்கள் சார்.
பஞ்சபூத தத்துவத்தை இந்த பிருகுநந்தி நாடி மூலமாக ஒவ்வொரு ராசியிலும் எப்படி நம்ம பயன்படுத்தி பலன் எடுக்க முடியும், ஏதாவது தகவல் தெரியுமா?
தெரியும் சார்.
நெருப்பு வந்து கிழக்கு ரச கிழக்கு திசையை குறிக்கக்கூடியது. சிம்மம் மூணு திரிகோணன்றது மேஷம், சிம்மம், தனுசு, இது வந்து கிழக்கு குறிக்கக்கூடியது, நெருப்பு தத்துவத்தை கொண்டது. நிலம் ராசியமான ரிஷபம், கன்னி, மகரம் நில தத்துவத்தை குறிக்கக்கூடியது. காற்று மிதுனம், துலாம், கும்பம், இது காற்று தத்துவத்தை குறிக்கக்கூடியது. கடகம், விருச்சகம், மீனம் நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியது சார். திரிகோணங்கள் பஞ்சபூத தத்துவங்கள் நீர், நெருப்பு, நிலம், காற்று, நீர்,
இந்த தன்மையில பஞ்சபூத தத்துவத்துல நெருப்பு, நிலம், காற்று, நீர். நெருப்பு, நிலம், காற்று, நெருப்பு, நிலம், காற்று, நீர்னு சொல்லி பன்னெண்டு ராசியில பிரிக்கலாம்.
நிலம், காற்று, நீர், நிலம், காற்று, நீர் பலன் எடுக்கலாம் எடுக்கலாம்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
Okay sir.
Sir வணக்கம், உங்க பேர் என்ன, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம். என்னுடைய பேர் வந்து பூபதி, ஈரோட்டில் இருந்து.
ம்
நான் சார் கூட ஒரு ஆறு மாசமா தொடர்புல இருந்துட்டு இருக்கேன்.
ஓகே.
அவர் என்னென்ன கிளாஸ் போட்டாலும் அதை தேடி கண்டுபிடிச்சி போய் அவர் கூட தொடர்புல இருந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
ஸோ அவருடைய கிளாஸ் எப்படி இருக்கு? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? காலையில இருந்து
அவருடைய அவர் மற்றவர்கள் மாதிரி சொல்றது இல்லைங்க. அவருடைய கிளாஸே வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான இருக்கும். அதாவது பல இடத்துல பல ஜோதிடர்கள் வந்து நான் சொல்றேன் நீ கேளு அப்படிங்கிற அமைப்புல தான் சொல்லுவாங்க.
ம்
இவ அப்படி இல்லை, நீ பேசு, நீ என்ன கேள்வி கேளு, நீ என்கிட்ட இருந்து வா வாங்கிக்கா.
ஆமா ஆமா,
அவர் வந்து ஒரு சர்வீஸ் அடைப்ப அடிப்படையில தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
கண்டிப்பா செய்யறாரு.
சர்வீஸ் எல்லாம் பணத்துக்காக இதெல்லாம் வந்து இருக்க மக்களுக்காக இதை நல்லது செய்யணும் அப்படிங்கிற அமைப்புல அவருக்கு உண்டான எல்லா தனக்கு தெரிஞ்ச எல்லா வித்தையும் எல்லாருக்கும் வந்து போய் சேரணும் அப்படிங்கிற அமைப்புல அவர் வந்து இது ஒரு ஒரு சேவை மனப்பான்மையாவே பண்ணிக்கிட்டு இருக்காரு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நிச்சயமா பண்றாரு. ஓகே, உங்களுக்கு ஜோதிடம் முன்னாடியே அடிப்படை தெரியுமா, இல்ல இங்கதான் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நான் இங்கதான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே, இதற்கு முன்னாடி ஜோதிடத்துக்கான அடிப்படை தெரியாது.
அடிப்படை எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
ஸோ இந்த பிருகுநந்தி நாடிக்கு வந்து நீங்க இதை செலக்ட் பண்ணதுக்கு காரணம், ஏன்னா ஜோதிட முறை பறை இருக்கு, வேதிக் அஸ்ட்ராலஜி இருக்கு, நாடி இருக்கு. இதுல இந்த பிருகுநந்தி நாடிக்கு வரத்துக்கு
மொத்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வகையான ஜோதிடங்கள் அமைப்பு இருக்கு.
ம் பாருங்க கிளாஸ்க்கு வந்த உடனே
இருபத் இருபத்தி ஏழு வகையான ஜோதிட அமைப்பு இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு ஆங்கிள், ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள். இவர் எல்லாத்தையும் இணைச்சி ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்திருக்காரு.
ஓகே,
இருபத்தி ஏழு லைன்ல போயிட்டு ஒரு இடத்துக்கு வர்றது, இவர் இவர் இடத்துக்கு நீங்க ஒரு இடத்துக்கு வந்துட்டா இருபத்தி ஏழுக்கு உண்டான வழியும் அந்த அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சிறப்பாக கிடைச்சிருதுன்னு வச்சுக்காங்களேன்.
ஆமா, வழி கிடைக்குது. ஓகே, ஸோ இப்போ நீங்க வந்து ஜாதகம் அவர் சொல்றதை கம்பேர் பண்ணி பாத்தீங்களா? உங்களுது, உங்க குடும்பத்தோடது, எல்லாரோடதும் கண்டிப்பா எடுத்துன்னு வந்திருப்பீங்க கிளாஸ்க்கு.
எல்லா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு அவர் சொ அவர் அவரு சொல்ற அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் அதை ஒவ்வொரு இடத்துலையும் பொருத்தி பொருத்தி பார்த்து அது ப்ரூஃபே அவர் கொடுக்குறாரு.
ம்
அவர் கிளாஸ்ல நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா அந்த அவர் அந்த கிளாஸ் எடுக்க எடுக்க ஆமா என் லைஃப்ல இது நடந்திருக்குது, எங்க இதில் நடந்திருக்கு, உடனுக்குடன் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் ஆகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாக. ம்
இதெல்லாம் மறைச்சு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் யாரையுமே கேட்க மாட்டார். அந்த கிளாஸ்ல அட்டன் பண்றவங்க ஏந்திரிப்பாங்க, ஐயா எனக்கு இந்த கிரகம் இருக்குது, நீங்க சொல்ல பலன்கள் ஏன் இதுல நடந்திருக்கு அப்படிங்கிறதுல கண்ணுக்கு முன்னாடி ஆணித்தரமும் வந்து ப்ரூஃபே ஆகிருக்குது.
எனக்கு இருக்கு. ம் நிச்சயம்
பல விஷயங்கள் வந்து ஆணித்தரமும் சொல்லியிருக்கு, நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா. இது ஏன்னா இப்ப நமக்கு நடந்திருக்கும், ஆனா நம்ம குழந்தைகள் ஜாதகம் வச்சு பார்க்கும்போது இவர் சொல்ற சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது நம்ம முன்னெச்சரிக்கையா அதை கொஞ்சம் பார்த்து கொண்டு போலாம்.
இவர் ஒரு இவர் ஒரு ஜாதகத்தை சொல்றாருன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூணையும் வச்சுதான் பலனே சொல்லுவார்.
நிகழ்காலம்
Present and past and future மூணையும் வச்சுதான் இவருடைய பலன்கள்லாம் இருக்கும்.
future ம்
அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கும். அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு படம் ஓடுற மாதிரி நமக்கு வந்து ஒரு விஷுவலாக இருக்கும்.
மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் நிச்சயம்.
படிச்சு பார்க்கறதுல இல்லை, அந்த விஷுவல் அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்கா அது.
ஸோ நீங்க முதல் முறை கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க.
ஆமா, நான் முதல் முறை வந்திருக்கேன்.
ஓகே, ரெண்டு நாள் கிளாஸ் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா?
சிறப்பா சிறப்பாக போயிட்டு இருந்தது. இவரை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
அதனால பதிவுகள் தெரியும்.
எந்த வழிகாட்டுதல் சொன்னாலும் என்ன இது சொன்னாலும் மெயினாக நம்ம சேனல்ல வர்றது பயங்கர ரீச்சாக போயிட்டு இருக்கு.
ஆமா
நம்ம திருவருள் இதுல பயங்கர ரீச்சாக போயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நாமக்கல் ஒரு ஃபங்க்ஷனை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா சொல்லியிருந்தோம்.
அது தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஆன்மீகத்துக்கு ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தினது.
அது ஹிட், அதான் பேப்பர்ல போட்டிருந்தாங்க, கூட்டம் ஏற்படுத்திய ஒரு விஷயம்தான்.
அதுக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய அந்த இன்டர்வியூ அதனுடைய தகவல் அவ்வளவு ரீச் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல தகவல் நிறைய பேருக்கு சேரணுங்கிறது எங்களோட நோக்கமும்.
கண்டிப்பா மேடம்,
கண்டிப்பா கிளாஸ் வெற்றி அடையட்டும். வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பேர் படிச்சு வளமடையட்டும்.
நன்றி மேடம். உங்களுடைய ஆன்மீக சேவைகள் மேலும் மேலும் தொடர்ந்து நீங்க அடுத்த லெவலுக்கு போகணும்.
நன்றி
பேரு
மாலதி ஸ்ரீதரன்.
மாலதியம்மா, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். இப்ப விதியன் ஒன்றை பத்தி பேசுற போது அவர் ஸ்ரீவர்ஷன் என்ன சொன்னாருன்னா, ஒரு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமானது தான் நின்ற ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலும் ஒன்பதாவது வீட்டிலும் இருக்கும் கிரகங்களோடு இணைந்து செயல்படும், ஒரு ரிசல்ட் கொடுக்கும், அதுக்கு பேரு சேர்க்கை அப்படின்னு சொன்னாரு. அப்படி நாம் என்ன பண்றோம், ஒரு குறிப்பிட்ட ராசியில ஒரு குறிப்பிட்ட கிரகம் இருக்கு, அதை அந்த கிரகம் நின்ற வீட்டிற்கு ஐந்து மற்றும் ஒன்பதாவது வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்களோடு இணைத்து பலன் எடுக்கிறது எப்படி சொல்லுங்க.
ஐயா, பிருகுநந்தி நாடி விதிப்படி மூன்றாம் விதிப்படி நம்ம இந்த ஒண்ணு ஐந்து ஒன்பதுல இருக்கிற கிரகங்களை வந்து வரிசைப்படுத்தி பலன் கூறணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேஷம், சிம்மம், தனுசு இது மூணும் ஒரே தத்துவம். ஒண்ணு அஞ்சு ஒன்பது நெருப்பு தத்துவம். சோ இப்ப மேஷத்துல ஒரு கிரகம் இருக்கு, சிம்மத்துல ஒரு கிரகம் இருக்கு, தனுசுல ஒரு கிரகம் இருக்குன்னா அது மூணு கிரகத்தையும் நம்ம மேஷத்துல வச்சுக்கலாம், இல்ல சிம்மத்துல வச்சுக்கலாம், இல்ல தனுசுல வச்சுக்கலாம். இப்ப சப்போஸ் சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுமே ஒண்ணு மேஷத்துல, ஒண்ணு சிம்மத்துல, ஒண்ணு தனுசுல இருக்கு அப்படின்னா நம்ம இந்த மூணு கிரகத்தையும் மேஷத்துல போட்டுக்கலாம். சோ அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணையும் மேஷத்துல போடுறத எந்த ஆர்டர்ல போடுறதுன்னு ஒரு டவுட் வரும். அந் அதான் கேள்வியே.
அதான் கேள்வியே.
சோ இதை எப்படி வரிசைப்படுத்தணும்னா ஒரு ஒரு கிரகமும் என்ன பாகை கலையில இருக்குன்றத நம்ம முதல்ல எழுதி எழுதிக்கணும். அது என்ன பாகை கலையில இருக்கோ அந்த வரிசைப்படி நம்ம அதை வரிசைப்படுத்திக்கணும். இப்ப சப்போஸ் பத்து டிகிரியில சூரியன் இருக்கார், பதினஞ்சு டிகிரியில சந்திரன் இருக்கார், இருபத்தஞ்சு டிகிரியில செவ்வாய் இருக்காருன்னா அதே ஆர்டர்ல சூரியன், சந்திரன், செவ்வாய்ன்னு நம்ம எங்க வேணும்னாலும் வச்சுக்கலாம். மேஷத்துல வேணாலும் வச்சுக்கலாம், சிம்மத்துல வேணாலும் வச்சுக்கலாம், தனுசுல வேணாலும் வச்சுக்கலாம். இது மாதிரி வரிசைப்படுத்திட்டு பலன் எடுத்தா நல்ல பக்காவா இருக்கும்.
அற்புதம், அற்புதம், மிக விசேஷமான புரிதல்.
மேம். வணக்கம். உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம் மேம். என் பேர் ஸ்ரீதேவி. நான் வந்து சென்னையில் மடிப்பாக்கத்துலேருந்து.
ம் ஓகே. ஸோ நீங்க ஜோதிடம் அப்படிங்கிறது முதல் முறையா இங்க கற்கிறீங்களா, இல்ல ஏற்கனவே நீங்க படிச்சிருக்கீங்களா ஜோதிடம்?
இல்லை மேடம், நான் ஏற்கனவே பேசிக் படிச்சிருக்கேன் பராசரர் முறையில்.
ம் ஆ
பட் நாடி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதுவும் சார்து வந்து நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்து, அதுவும் உங்களது திருவருள் பார்த்து நேத்தும் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால சரி வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அட்டன் பண்ணியிருக்கேன்.
வந்தீங்க. ஓகே, இந்த பிருகுநந்தி நாடி முறையில உங்களுக்கு நீங்க எதை வித்தியாசமா நினைக்கிறீங்க? நீங்க படிச்ச ஏற்கனவே ஜோதிட முறைக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்? அதுவும் நம்மளுடைய சார் பிரபாகரன் சார் சொல்லி கொடுக்குற முறை எப்படி இருக்கு?
இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குது, டக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. அதில் வந்து விதிகள் அதிகமாக இருக்கும், இதில் வந்து விதிகள் கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது.
ம்,
என்ன பலன் சொல்லணுன்றது ஈஸியாக தெரியுது. அதனால நல்லா கூற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு. சார், நீங்க ஒரு ஜோதிடர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக படிக்கிறீங்களா, இல்ல நான் என்னுடைய குடும்பத்துக்கும் எனக்கும் நான் வந்து பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக படிக்கிறீங்களா?
இல்லை, ஒரு சிறந்த ஜோதிடரை நம்மளால ஒரு நாலு பேருக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜோதிடம் படிக்கிறேன்.
ஜோதிடம் படிக்கிறீங்க. அருமை. அதுலயும் நீங்க செலக்ட் பண்ணியிருக்கிற இந்த பிருகுநந்தி நாடி, அதுவும் நம்மளுடைய பிரபாகரன் சார் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கும் அவர் எத்தனை ஆயிரம் ஜாதகங்கள் பார்த்திருப்பாரு, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதற்கான தீர்வுகள் அவர் எவ்வளவு வந்து alaya vazhipadu முறையோ இல்லை வேற என்னமோ அழகா கொடுத்து நிறைய பேர் அதுல பலன் அடைஞ்சிருக்காங்க. இப்ப நீங்களும் அவருக்கு ஒரு மாணவி, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சார்து வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
ம்,
நிறைய திருவருள் டிவிலேயே நிறைய வந்து யூடியூப் எல்லாம் பார்த்துருந்தேன். ரொம்ப பிடிச்சி போய் தான் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, பெருமையாவும் இருக்கு.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள் மேம். இந்த ரெண்டு நாள் கிளாஸ் நல்லா போயிட்டு இருக்கு.
Thank you.
ஸோ நல்லா புரியுது உங்களுக்கு எல்லாமே வந்திருக்கிறது.
ஆமா ஆமா,
சரி, இதே மாதிரி இன்னும் நிறைய கிளாஸஸ் படிச்சு நீங்களும் அடுத்த ஒரு ஜோதிடர் அப்படின்ற இடத்துல நாங்க உங்களை பார்க்கணும்.
கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி.
திருவருள் சார்பாக வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
Prashanth, உங்ககிட்ட ஒரு கேள்வி போலாமா? பிருகுநந்தி நாடியில பார்வை அப்படிங்கிற சப்ஜெக்டை பற்றி நான் சொல்லி தந்திருக்கேன். அது நீங்கள் என்ன எடுத்தீங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆஹ் நம்மளோட நாடி முறையில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் விதி எண் இரண்டின் படி நம்ம எந்த ஒரு கிரகத்துக்கும் பார்வை கிடையாது அப்படிங்கிறது நம்மளோட பேஸ். நம்ம ஒரு கிரகம் இருக்கக்கூடிய வீட்டிற்கு தான் பார்வை இருக்கு. எந்த கிரகமா இருந்தாலும் அந்த வீட்டிற்கான திசைக்கு எதிர் திசையில அதோட பார்வை இருக்கும். அஹ் உதாரணத்துக்கு மேற்கு திசை வீடா இருந்துச்சு அப்படின்னா அதோட பார்வை கிழக்குல இருக்கும். வடக்கா இருந்துச்சுன்னா அதோட பார்வை தெற்குல இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்கும் இருக்கக்கூடிய எதிர் திசை வீட்டுக்கு அதோட பார்வை பலம் உண்டு. அது நம்ம தனிப்பட்ட ஒரு கிரகங்களுக்கு பார்வை அப்படின்னு நம்ம எடுத்துக்க மாட்டோம்.
Nice, very nice, very nice. Saravanakumar, உங்களுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க சார்.
பேசிக்காவே நம்ம வந்து திரிகோணங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணங்கள், ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கும்.
ஆமாங்க.
ஒன் ஒன்றாம் வீட்டை போலவே அதனோட ஐந்தாம் வீடு இருக்கும், அதோட ஒன்பதாம் வீடு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம திரிகோணங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
ஒரு இடத்துல வரும்போது ஆறாவது வீட்டை பற்றியும் பத்தாவது வீட்டை பற்றியும் பேசுவோம்.
ஆமாங்க.
அப்போது பேசிக்காக அந்த பராசரர் வழியில் வர்ற அந்த அமைப்பில் ஆறாம் வீட்டை மறைவுன்னு சொல்லி அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ஆமாங்க.
பத்தாம் வீட்டை கேந்திரம்னு சொல்லி கோணத்துக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க.
ஆமாங்க.
அதுல மாறுபட்ட தன்மையால பிருகுல வந்து ஒரு விசேஷமான செய்தி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க.
அப்படி ஆறாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அமைப்புல நீங்க அதை எப்படி கிரகிச்சிருக்கீங்க சொல்ல முடியுமா?
ஓகே, சொல்லலாம் சார். இப்போ வந்து விதி எண் ஆறின் படி வந்துங்க ஒரு வீட்டினோட பலன் எடுக்கணும், அதனோட இரண்டாம் வீட்டினோட பலன் எடுக்கணும்னா அந்த இரண்டாம் வீட்டிலேருந்து அஞ்சாம் வீட்டையுமே ஒன்பதாம் வீட்டினோட கிரக சேர்க்கை வந்து இரண்டாம் வீட்டில் வச்சு நம்ம பலன் சொல்லணுங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம எந்த வீட்டுக்கு பலன் எடுக்கணுமோ அந்த வீட்டினோட இரண்டாம் வீட்டுக்கு வந்து அந்த வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டினோட கிரகமும் பத்தாம் வீட்டினோட கிரகமும் அங்கே இணைவு வருதுங்க. அப்போ வந்து நம்ம இரண்டாம் வீட்டு பலன் சொல்லும்போது ஆறாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் எடுத்துக்கணும். அதனால இந்த இடத்துல வந்து மறைவு ஸ்தானம்னோ திரிகோண ஸ்தானம்னோ நம்ம அவாய்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க.
இதை ஏதாவது ஒரு ராசியை வச்சு பேரை வச்சு சொல்ல முடியுமா?
ஆ சொல்லலாங்க சார்.
சொல்லுங்க.
இப்போ வந்து மேசராசின்னு எடுத்துட்டோம்னா மேசராசிக்கு இரண்டாம் வீடு வந்து ரிஷபராசிங்க.
ம். ஆமா.
இது ரிஷபராசினோட பலன் இப்போ நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இரண்டாம் வீட்டு ரிஷபராசியிலேருந்து அஞ்சாம் வீடு வந்து கன்னி வருங்க.
ம்.
அடுத்தது அஞ்சாம் வீட்டினோட கன்னி, ரெண்டாவது வந்து ஒன்பதாம் வீடு வந்து மகரம் வருங்க.
மகரம். சரி.
இது வந்து விதியன் ஒன்னின் பிரகாரம் நம்ம எடுக்கிறோங்க.
ம்.
அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ஒம்போதனோட கிரகங்களையும் வந்து இரண்டாம் வீட்டில் இருக்கிறதா நம்ம எடுத்துக்கணுங்க பலன் சொல்லும்போது.
ம்.
அப்போ இதே வந்து மேசராசிலேருந்து பார்க்கும்போது அந்த இரண்டாம் வீட்டுக்கு வந்து மேசராசிலேருந்து கன்னிராசி வந்து ஆறாம் வீடாகவும் மகர ராசி வந்து பத்தாம் வீடாகவும் வருதுங்க. அப்போ இந்த ஆறாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் இரண்டாம் வீட்டில் வைத்து நம்ம பலன் கூறணுங்க.
அருமை அருமை, சூப்பர் சூப்பர்.
சார் வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம், என் பேர் முருகேசனுங்க.
ம்.
நான் மும்பையிலேருந்து ஐயாவுடைய கிளாஸுக்கு வந்திருக்கேன். ஐயாவுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கேன் நான். அவர் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முத முதல்ல சென்னையில் கிளாஸ் போட்டதுனால இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் மும்பையிலேருந்து ஐயாவுடைய கிளாஸ் பார்க்க வந்திருக்கேன்.
ம்.
நான் ஐயா வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷம் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
எத்தனை வருஷமா ஐயா ஃபாலோ பண்றீங்க? அவரோட பதிவுகள் எல்லாமே கேக்குறேன்.
பதிவு பார்த்துட்டு இருக்கிறேன். ஐயா சொல்லக்கூடிய இந்த கோயில், இந்த சில பூஜைகள் அதெல்லாம் ப ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம். ஆமா, அது ஒன்னொன்னுத்துக்கும் வந்து ஒரு காரண காரியம் சொல்லி தான் ஒரு விஷயத்த வந்து அணுகவே சொல்லுவார் அவரு எப்படின்னு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நான் வந்து தொழிலில் வந்து ரொம்ப நல் நலிவடைஞ்சிருந்ததுனால, பின்னாடி இருந்ததுனால ஐயாவுடைய ஃபாலோ பண்ணி முன்னேற்றம் வந்து நல்ல முறையில் இருக்குது, அடைஞ்சிட்டு இருக்கேன்.
ஓகே. ம். முன்னேற்றம் அடைஞ்சிருக்கீங்க நீங்க.
அதனால தான் ஐயாவை நேரில் பார்க்கலான்னு வந்தது.
சோ உங்க ஜாதகத்தை நீங்க அவர்கிட்ட காட்ச காட்டி வந்து பலன்கள் கேட்டிருக்கீங்க.
நான் இன்னும் காட்டலைங்க, ஐயாவுடைய ஜாதகத்தை காட்டல. அவருடைய சொன்னா அது கோயில் பூஜை முறைகள், பூஜை புனஸ்காரங்கள் அது மட்டும் தான் நான் பண்ணிட்டு வரேன்.
சோ பதிவுகளை பார்த்து பண்ணியே உங்களுக்கு மாற்றம் இருக்கு.
ஆமாம், மாற்றம் கண்டிப்பாக உண்டுங்க.
ஓகே, அருமை சார்.
ஆமாங்க.
இப்ப நீங்க வந்து உங்க ஜாதகம் மட்டும் வச்சிருக்கீங்களா, உங்க குடும்ப ஜாதகத்தையும் வச்சிருக்கீங்களா?
இல்லை, எல்லாருடைய ஜாதகமும் இருக்குதுங்க. இன்னும் ஐயாவிட்ட அந்த ப பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கல.
ம். இல்ல, அவர் சொல்ல சொல்ல நீங்க அதை சரி பண்ணும் பொழுதே இந்த கிளாஸ்ல இருந்து நீங்களே அதை சரி பண்ணிடலாம்.
இல்லை, அது இன்னைக்கு தாங்க. இப்போ இப்போ காலையிலேருந்து இப்போ ரெண்டு மூணு மணி நேரம் இன்னைக்கு காலையில் கிளாஸ்லேயே அட்டன் பண்ணுறப்ப அவருடைய சொல்லக்கூடிய அந்த தெளிவான கிரகங்களுடைய அமைப்பு, அதனுடைய தன்மைகள், அது எப்படி நம்ம ஜாதகத்தை பலன் சொல்கிறது அப்படின்னு நல்லா தெளிவாக புரியுதுங்க.
ம். ம். ஆமா, நல்லா தெளிவா புரியுது.
ஆமாம், தெளிவாக புரியுது.
சோ இன்னைக்கு இத்தனை பேர் கூட, அதாவது ஒரே இடத்துல ஒரு அறுபது பேரை மீட் பண்றது, உட்கார்ந்து ஒரு குடும்பமா சேர்ந்து ஜோதிடம் கத்துக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாங்க,
இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
ஆமாம். இல்லை, ரொம்ப நல்லா இருக்குங்க. கிளாஸ் ரொம்ப நல்ல முறையில் அருமையாக போயிட்டு இருக்குது.
நல்லா இருக்கு. ம்.
மேலும் இந்த மாதிரி ஐயாவோட கிளாஸை வந்து எங்கே போட்டாலும் சரி, நான் மும்பையிலேருந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுவேன்.
கண்டிப்பா அட்டன் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் விரைவில் அடுத்தடுத்து நடக்க இருக்கு. கண்டிப்பா நீங்க அட்டன் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கும் சீக்கிரமே நீங்க எதிர்பார்த்தபடி தொழில்ல நிறைய வெற்றி பெறணும் அப்படிங்கறத எங்க சேனல் சார்பா வாழ்த்திக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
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 இப்போ நம்ம கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கிறத பார்த்தோம். மாணவர்கள் கிட்ட பிரபாகரன் ஐயா அவர்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதாவது சொல்லி கொடுத்தது புரியுதா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் நிறைய இடத்துல இருந்து வெளிநாட்டுல இருந்து எல்லாமும் வந்திருந்தாங்க ஆர்வமா கலந்துக்க. இதே மாதிரி நீங்களும் வந்து பிருகுநந்தி நாடி ஜோதிட முறை படிக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு அதற்கான பதிவுகள் பண்ணிக்கோங்க. நீங்களும் ஜோதிடராகலாம். அதே மாதிரி உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு உங்க தலைமுறைக்கான ஜோதிடம் என்னங்கிறத நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.